நந்தவனபுரம்ன்ற ஊர்ல ரத்னம்னு ஒரு மாமியார் இருந்தாங்க. அவங்க மருமகளை தான் எல்லா வேலையும் வாங்குவாங்க ரத்னம். ரத்னம் அம்மா ரொம்ப ரொம்ப கஞ்சும் கூட. மருமகளே, பக்கத்து வீட்டில் நிறைய மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. உனக்கு மாங்காய் பச்சடி செய்ய தெரியும்னு போய் சொல்லி அங்கேருந்து மாங்காய் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வா. இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு மாங்காய் பச்சடி சாப்பிடணும்னு போல ஆசையா இருந்தா அப்ப நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க. போன தடவை நான் போனதுக்கே திட்டு வாங்கினேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் இப்படியே யோசிச்சா எப்படி? நம்ம மாங்காய் ஊறுகாய் பண்ணாதானே வெயில் காலத்துல எல்லாம் சாப்பிட முடியும். அத்தை, உங்களுக்கு வேணும்னா நீங்க கேளுங்க, நான் கேட்க மாட்டேன் அத்தை. அப்படி சொல்லிட்டு அவ வேலையை பார்க்க போயிட்டா. அப்ப மாமியார், இவளால ஒரு வேலையும் நடக்காது. ரத்னம் அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டுல போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன சரோஜா அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணன் மாங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு போல இருக்கே, பார்க்கவே நாக்கு ஊறுது அண்ணி. ஆமா ஆமா, உங்க அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தாரு. எல்லாம் நல்ல மாங்காய் தான், கொஞ்ச நாட்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தாரு அப்படி சொல்லிட்டு ரத்னம்மா கொஞ்சம் காயை எடுத்து மடியில கட்டிக்கிட்டாங்க. சரி அண்ணி, நான் போயிட்டு வரேன், வீட்டு வேலையெல்லாம் அப்படியே இருக்கு அப்படி சொல்லிட்டு ரத்னம் நடந்து போகும்போது மடியில இருந்த மாங்காய் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து சொல்லாம கொள்ளாம ஓடிட்டாங்க ரத்னம். வழியில போகும்போது ஒரு டொமேட்டோ வியாபாரிய பாக்குறாங்க ரத்னம். என்னங்க இவ்ளோ தக்காளியை இங்க வச்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இத கொண்டு போய் மார்க்கெட்ல விக்கலான்னு பார்த்தேன். ஆனா மார்க்கெட்ல இந்த டொமேட்டோவை வாங்க யாரும் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி உட்கார்ந்துகிட்டு இத பாத்துக்கிட்டு நிக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஐயா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கலனா நான் இதை பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விற்கட்டுமா? நல்லா வியாபாரம் நடக்கும்னு நம்புறேன்.
எப்படி இருந்தாலும் இது பாழா போயிடும் இங்க இருந்தா. அதுக்கு நீங்களே எடுத்துட்டு போங்க. இந்த காசுல எதுவும் பிரச்சனை இல்ல.
அதுக்கப்புறம் ரத்னம் அவர் கொடுத்த தக்காளி எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு குடுகுடுன்னு நடந்து போனாங்க. அம்மாடி வைஷாலி, சீக்கிரம் வா, இங்க வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. என்னத, பக்கத்து வீட்டுக்கு போய் மாங்காய் வாங்கிட்டு வரேன்னு டொமேட்டோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க? பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கறதுக்குள்ள மாங்காவை எடுத்து மடியில கட்டி வச்சேன். நடந்து போகும்போது கீழே விழுந்து எனக்கு ஒரே அசிங்கமா போயிடுச்சு. அது சரி, மானமே போச்சு போங்க. அவங்கக்கிட்ட கேட்டே 4 காய் வாங்கியிருக்க வேண்டியதானே, இப்படியா பண்ணுவாங்க? நம்ம குடும்ப மானத்தை பத்தி யோசிச்சிங்களா? இதனால என்ன பெருசா சம்பாதிக்கவா போறோம் நம்ம? உங்ககிட்ட வாதாடுறதை விட நான் என் வேலையை போய் பார்க்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும், நான் இவ்வளோ டொமேட்டோ தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, இதை வச்சு ஏதாவது பண்ற வழியை பார்ப்போம். சும்மா இருக்கிறத விட ஏதாவது பண்ணலாம்ல. உங்களுக்கு ஏதாவது புரியுதா அத்தை? இதெல்லாம் விற்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? எவ்வளோ நாள் ஆகுதோ ஆகட்டும், இதை வச்சு விதவிதமா சமையல் செய்யற வேலையை பாருமா. என்ன பண்றதுன்னு தெரியாம வைஷாலியும் அதுக்கு சரின்னுட்டு சொன்னா. வைஷாலியோட கணவர் சேகர் அங்க வந்தாரு.
வைஷாலி, ரொம்ப பசிக்குது, என்ன சமைச்சிருக்க? கொஞ்சம் வந்து பரிமாறு.
என்னங்க, சுட சுடன்னு தக்காளி ரசம், தக்காளி பச்சடி எல்லாம் பண்ணிருக்கேங்க. கை கால் கழுவிட்டு வந்தோன்னே பரிமாறுறேன்.
அதெல்லாம் கை கால் எல்லாம் அலம்பிட்டு வந்துதான் உட்கார்ந்துருக்கேன். நீ சுட சுடன்னு பரிமாறிய வேலையை பாரு. அம்மாவை கூப்பிடு, அம்மாவும் என் கூட உட்காந்தே சாப்பிட்டோம். ஆமா, டொமேட்டோ பச்சடி டொமேட்டோ ரசம்லாம் எதுக்கு ஒரே நேரத்துல பண்ற? இப்படி தக்காளியாவா பண்ணுவாங்க? ஒரே நேரத்துல சாப்பிட்டா என்ன ஆகுறது?
என்னங்க, உங்க அம்மா தான் தக்காளியா மூட்டை மூட்டையா வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க சொல்லி தாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கேன். போய் உங்க அம்மாவை கேளுங்க எதுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்தாங்கன்னு.
அது சரி, அம்மாக்கு ஏதாவது ஃப்ரீயா வருதுன்னா உயிரே போனாலும் விட மாட்டாங்க அவங்க.
அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னே வாசல்ல கோலம் போட்டுட்டு இருந்த வைஷாலி கிட்ட பிச்சை எடுக்கிறவரு பாலுன்னு ஒருத்தர் வந்தாரு.
அம்மா பயங்கரமா பசிக்குதுமா, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க. உங்க மாமியார் வந்தாங்கன்னா எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வரத்துக்குள்ள மிச்சம் மீதி வச்சிருப்பீங்க, அதையாவது கொடுங்கம்மா.
சரி சரி, மெல்லமா பேசுங்க. எங்க மாமியாருக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா இருக்கிற மிச்ச மீதியை கூட கொடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் மிச்ச மீதி இருக்கிறத எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க.
என்னம்மா தினமும் தக்காளி ரசம் தக்காளி பச்சடினே செஞ்சுக்கிட்டு இருக்க, புதுசா ஏதாவது யோசிக்கலாம்ல?
என்னங்க அத்தை, நாளுக்கு நாள் உங்க கோரிக்கை எல்லாம் அதிகமாகிட்டே வருதே. ஆ, இந்த வயசுல என்ன கோரிக்கை இருந்துற போது பெருசா? நான் ஏதோ எனக்கு தோணுறத கேட்டுக்கிட்டு இருந்தேன். இதுல என்னம்மா இருக்கு பெருசா நீ கேக்குற? எதுக்கு தேவையில்லாம மாமியார் கிட்ட பேசணும்னு வைஷாலி? புது வெரைட்டி தானே அத்தை, இதோ பண்ணிடுறேன். வைஷாலி அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போயிட்டா. இந்த அத்தைக்கு வெரைட்டி வெரைட்டியா வேற நான் செஞ்சு போடணுமா? உயிரை வாங்குறாங்க. இப்ப பண்ற பாருங்க வெரைட்டி வெரைட்டியா இந்த அத்தைக்கு. நான் பண்றதுல என்ன ஆறாங்கன்னு பாருங்க அப்படின்னு அவ இந்த பாவக்காவை வச்சு பாவக்காயில ஒரு டிஷ் பண்ணிட்டு இருந்தா. அப்பதான் வெளியே போயிருந்த சேகர் வீட்டுக்கு வந்தாரு. அப்ப ரத்னம், வைஷாலி, சேகர் வீட்டுக்கு வந்துட்டா பாரு, ரெண்டு பேருக்கு கொண்டு வந்து சாப்பாடு பரிமாறு. என் முகத்தையே பாத்துக்கிட்டு இருக்காத. ஆ, நான் ஒன்னும் உங்க முகத்தை பாத்துக்கிட்டுலாம் இல்லத்த, கொண்டு வந்து சுட சுடன்னு பரிமாறுறேன். சமைச்சதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி ரியாக்ட் ஆறீங்கன்னு பார்க்கணும்.
நீ என்ன சமைச்சாலும் ரொம்ப நல்லா இருக்கும் வைஷாலி.
வைஷாலி ரத்னம்க்கும் சேகருக்கும் சாப்பாடு அப்புறம் பாவக்காய் பச்சடிலாம் எடுத்துட்டு வந்து வச்சா. அதை சாப்பிட்டோன்னே சேகர் முகமே மாறுச்சு. அப்ப அவரு,
வைஷாலி என்ன சமைச்சு வச்சிருக்க, கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல.
ஏமா வைஷாலி, யாராவது டொமேட்டோல போய் பாவக்காவை கலந்து பச்சடி செய்வாங்களா? இதை சாப்பிட்டு எங்களை போக வச்சிருவ போல இருக்கே மேல. நீங்க தானே அத்தை தினமும் வெரைட்டி வெரைட்டியா கேட்டீங்க, இப்ப வெரைட்டியா பண்ணா சாப்பிட மாட்டேங்கிறீங்க. என்ன குறை சொன்னா எப்படி தா?
ஆமா, இவ்ளோ டொமேட்டோவை எதுக்கு வாங்கிட்டு வந்த? கம்மி விலைக்கு தராங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்துருவியா டொமேட்டோவை?
அப்படின்னு சேகர் சொன்னோன்னா வைஷாலிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அவ முறைச்சுக்கிட்டே இருந்தா. என்னம்மா என்னையும் சேர்த்து முறைக்கிற? என் பையன்கிட்ட என்ன மாட்டி விடலான்னு பாக்குறியா? மாட்டி விட்டு நான் திட்டு வாங்கணும் அதானே? இதெல்லாம் என்கிட்ட நடக்காது. சரி, ரசம் வச்சிருப்பல, அதை கொண்டு வந்து ஊத்து, அதையாவது சாப்பிட்ற. நீ செஞ்ச இந்த பச்சடிய சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னோன்னா வைஷாலி உள்ள போயிட்டா. அதுக்கப்புறமா அடுத்த நாளைக்கு பாலு வந்தாரு. அவர்கிட்ட மீதி இருந்த பச்சடியை கொடுத்தா வைஷாலி. அந்த பச்சடியை சாப்பிட்ட பாலு,
ஆமா, நாளையில இருந்து உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுத்துற மாட்டேன். எந்த சாப்பாடும் கேட்க மாட்டேன். உங்களுக்கும் உங்க சமையலுக்கும் பெரிய கும்பிடு.
அப்படி சொல்லிட்டு கிடுகிடுன்னு போயிட்டாரு பாலு. அதையே பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தா வைஷாலி. சரி சரி, இவங்க காரமா பண்ணாதான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு டொமேட்டோ ஐஸ்கிரீம் பண்ணி அத்தை கிட்ட கொடுக்கணும். அவங்க கொண்டு வந்த டொமேட்டோவை இப்படி தானே காலி பண்ண முடியும். அப்பதான் அந்த டொமேட்டோ பத்தி புரியும். அப்படி டொமேட்டோலே ஐஸ்கிரீம் பண்ணா வைஷாலி. செஞ்ச ஐஸ்கிரீமை ஒரு கப்பில் போட்டு அவங்க அத்தைக்கு சாப்பிட கொடுத்தா வைஷாலி. என்னம்மா வைஷாலி இது? அத்தை, உங்களுக்காக சில்லுன்னு சூப்பரா டொமேட்டோ ஐஸ்கிரீம் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் அத்தை. ஐயோ, நான் உன்னை புதுசா சமைக்க தான் சொன்னேனே தவிர என்னை வச்சு எதுவும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண சொல்லல. அதை சாப்பிட்டோன்னே ரத்னம்க்கு வாமிட்டே வந்துருச்சு. அப்புறம் அத்தை, வாந்திலாம் எடுத்து முடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு தெம்பு வரணும்னு டொமேட்டோ ஜூஸ் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், குடிங்க அத்தை. ஐயோ, என்னால் இப்போ எதுவும் குடிக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. எதுக்கு எதுவும் கொடுக்காதம்மா. என்னத்த நீங்க கொண்டு வந்த டொமேட்டோ வச்சு வெரைட்டி வெரைட்டியா பண்ணி தர சொன்னீங்க, அது செஞ்சா குடிக்க மாட்டேங்கிறீங்க, குடிங்க அத்தை. அப்படி வைஷாலி அவங்க அத்தைக்கு டொமேட்டோ ஜூஸை குடிக்க கொடுத்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு வைஷாலி அவங்க அத்தை கிட்ட போய் இப்படி சொன்னா, அத்தை உங்களுக்காக சுட சுடன்னு டொமேட்டோ பஜ்ஜி பண்ணியிருக்கேன் அத்தை. நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, இதை சாப்பிட்டு பாருங்க, நல்ல ருசியா இருக்கும் அத்தை. அது சரி, பஜ்ஜி என்ன ரெண்டு விதத்துல இருக்கு? அதுவா, இது ஒரு ஃப்ளேவர், அது ஒரு ஃப்ளேவர் த. வெரைட்டி வெரைட்டியா பஜ்ஜி பண்ணிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சோண்டு இதுல மாவு கலந்துருக்கேன், அப்புறம் ஒரு சின்ன ஃப்ளேவரும் ஆட் பண்ணிருக்கேன். சாப்பிட்டு பாருங்க, ருசி சூப்பரா இருக்கும். மறுபடியும் கேட்பீங்களா இல்லையான்னு பாருங்க அத்தை. வைஷாலி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரத்னம்க்கு பஜ்ஜி ஊட்ட விட ஆரம்பிச்சா. அவங்க சாப்பிட முடியாம சேகரை கூப்பிட்டாங்க. டேய் சேகர், இங்க வந்து பாருடா, உன் பொண்டாட்டி எனக்கு விதவிதமா சாப்பிட்டு கொல்ல வைக்கிறாடா.
என்ன ஏமா கூப்பிடுற? நீ தானே ஃப்ரீயா டொமேட்டோ கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்த. இப்ப வந்து இவள குத்த சொன்னா எப்படி? ஃப்ரீயா கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்த. இப்ப தெரியுதா தினமும் தக்காளி சாப்பிட்டா எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு? நீயே சாப்பிட்டு நீயே அனுபவி. என்கிட்ட வந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காதம்மா. நீ தானே வாங்கிட்டு வந்த. உன்னோட கஞ்சத்தனத்தினால இத நீ அனுபவிச்சுதான் ஆகணும். பாத்தியா தினமும் தக்காளி சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னுட்டு. நீயே சாப்பிட்டு நீயே நல்லா இரு.
அத்தை, இதை உங்களுக்கு புரிய வைக்க தான் நான் தினமும் தக்காளி செஞ்சு கொடுத்தேன். இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சரி. தினமும் தக்காளி சாப்பிட்டா எவ்வளோ அவஸ்தையா இருக்கும்னு புரியுதா புரியலையா உங்களுக்கு? இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க. எனக்கு புத்தி வரணும் தான். பையனும் நீயும் சேர்ந்து இப்படி ட்ராமா ஆடி இருக்கீங்களா? புரிஞ்சிடுச்சு. இப்படி தக்காளியா சாப்பிட்டா எவ்வளோ அலுத்து போகும், பிடிக்காம போகும்னு. இனி என்னைக்கும் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ரத்னம் அம்மா. அப்புறமா எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.
ஒரு நாளைக்கு ரோஜாவும் பிரசாதும் பட்டணத்தை சுத்தி பார்க்கலான்னு வந்தாங்க. என்னங்க, அதான் பட்டணத்துக்கு வந்துட்டோமே, அப்படியே சினிமா போலாமா?
இங்க வந்ததே ஊரை சுத்தி பார்க்கத்தானே. சரி, கண்டிப்பா சினிமா போலாம்.
சினிமா பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா, என்னங்க சினிமா ரொம்ப நல்லா இருக்குல்லங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் இங்கே கூட்டிட்டு வரணும், அவங்களும் இதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
அதான் உங்க அப்பா காசு கொடுத்தாருல எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்கு. எங்க அம்மாவை எப்ப கூட்டிட்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
எங்க அப்பா மட்டும் பணம்லாம் கொடுக்கல, உங்களை சரியா பார்த்து கவனிச்சுக்கலனா நீங்க என்ன எந்த லட்சத்துல பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. சரி சரி, பசிக்குது, சாப்பிட போலாமா?
எனக்கும் பசிக்குதுதான். சரி வா, ஏதாவது சாப்பிடலாம்.
அப்படி பேசிட்டு ஒரு ஷவர்மா வண்டி முன்னாடி போய் நின்னாங்க. என்னங்க, இதை பார்க்க ஏதோ பெரும் வெரைட்டி மாதிரி இருக்கு, சாப்பிடலாமா? இது எவ்வளோங்க?
மேடம், இது பேரு ஷவர்மான்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் மேடம்.
ஓ அப்படியா, சரி அப்ப நான் ஒன்று கொடுங்க.
மேடம், வெஜ் ஷவர்மா வேணுமா, நான்வெஜ் ஷவர்மா வேணுமா?
என்னென்ன இதுல என்னென்ன வெரைட்டிலாம் இருக்கு?
மொத்தம் 12 வகை இருக்குங்க. என் வண்டியில நான் விக்கிறேன்.
இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பிரசாத் கேட்டுக்கிட்டே தான் இருந்தாரு.
எதுக்கு இதெல்லாம்? உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி சாப்பிட வேண்டியதானே ரோஜா.
ரோஜா அவளுக்கு பிடிச்ச ஷவர்மாவை வாங்கிக்கிட்டு கடைக்காரனுக்கு காசு கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. அவங்க மாமியார் கிட்ட, அத்தை இன்னைக்கு நாங்க பட்டணத்துக்கு போனோம்ல, அங்க ஷவர்மான்னு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம், அது சூப்பரா இருந்தது அத்தை. நல்லா ஊர் சுத்தி சாப்பிட்டுட்டு வந்தீங்களாம்மா, அதுவே எங்களுக்கு போதும். ஆமா ரோஜா அக்கா, நான் கூட அதை சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். போன மாட்டி அவர் கூட போகும்போது சாப்பிட்டேன். என்ன ரெண்டு மருமகளும் சேர்ந்து அந்த ஷவர்மாவை பத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீ போய் சாப்பிட்டுட்டு வந்த, இவ போய் சாப்பிட்டுட்டு வந்தா, அப்புறம் இந்த மாமியாருக்கு வாங்கிட்டு வரணும்னு ரெண்டு பேருக்கும் தோணவே இல்லையா என்ன? அத்தை, அதை நல்லா சூடா சாப்பிட்டாதான் ரொம்ப நல்லா இருக்கும். இங்க எடுத்துட்டு வரதுக்குள்ள அது ஆறி போயிடும். அப்புறம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு என்னதான் சொல்லுவீங்க அத்தை. அதனால தான் அத்தை அதை எப்படி செய்யணும்னு நான் பார்த்து கத்துக்கிட்டேன். உங்களுக்கு சுட சுடன்னு நானே பண்ணி தரேன் அத்தை. அப்படியாக்கா, எனக்கு கூட ஷவர்மானா ரொம்ப பிடிக்கும். நம்ம இதையே பிஸ்னஸாக கூட பண்ணலாம். குழந்தைங்களுக்குலாம் கூட இப்போலாம் ஷவர்மா பிடிக்குதுல்ல, நல்லாவும் லாபம் வரும்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அதான் என் பையனுங்க சம்பாதிக்கிறாங்கல்ல. இப்ப வேற நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சு எதுவும் பண்ண வேண்டாம். இங்க இருந்தாலே போதும். என் பசங்களே எல்லாத்தையும் பாத்துப்பானுங்க.
ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணா நல்லா போகுன்ற நல்ல எண்ணத்துல தான் அத்தை சொன்னேன். ஆமா அத்தை, ரூபா சாதாரணமாக தான் சொன்னா இத. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களே. வீடை பத்திரமா பாத்துக்கோங்க. நான் கொஞ்ச நாள் போய் என் பொண்ணு வீட்டில் இருந்துட்டு வரேன். திரும்ப வர வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்க, சண்டை போட்டுக்காம இருங்க, வீடையும் பத்திரமா பாத்துக்கோங்க. நான் இல்லைன்னு அப்படி இப்படின்னு தாம் தூம்னு எதுவும் செலவு பண்ணாதீங்க. அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க அவங்க.
அக்கா, அத்தை அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கொஞ்ச நாள்லயே ஷவர்மா பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஐயோ வேண்டாம் ரூபா, அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா நம்மள ஒரு வழியாக்கிடுவாங்க. அதெல்லாம் தெரியும்க்கா, வெறும் 3 நாளைக்கு மட்டும் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம். அத்தை வரத்துக்குள்ள இதை மூடிடலாம். அதனால தான் சொல்கிறேன், ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ் ப்ளீஸ். நீ சொல்கிறதும் நல்லா தான் இருக்கு. முதல்ல இந்த விஷயத்த அவர்கிட்டயும் உன்னோட வீட்டுக்கார்கிட்டயும் சொல்லணும். ம் சரிக்கா. ரோஜாவும் ரூபாவும் அவங்க கணவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறமா 2 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, ஷவர்மா செய்ய தேவைப்படுற எல்லா சாமானியும் சொல்லுங்க. ஆ சொல்றேன் ரூபா, எழுதிக்கோ. மைதா, முட்டை, அதுக்கப்புறமா இன்னும் நிறைய சாசஸ், அப்படி லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருந்தா ரோஜா. அக்கா, நீ சொன்ன எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு பாரு, இன்னும் வேற ஏதாவது சாமான் வேணுமான்னு பார்த்து சொல்லு. ரோஜா வாங்கிட்டு வந்திருந்த எல்லா சாமானையும் பார்த்தா ரூபா. அப்பாவ, ஆ எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, வீட்டில் எதுக்கும் சிலதெல்லாம் இருக்கான்னுட்டு பார்த்துடுறேன். அது மட்டும் இருந்ததுன்னா ஷவர்மா ரெடி ஆகிடும். இல்லைன்னா திரும்பவும் போய் வாங்கிட்டு தான் வரணும். ம் சரிக்கா. ஆமா, ஒரு ஷவர்மா எவ்வளோன்னுட்டு சொல்லு. எல்லாம் இருக்குதான். ரூபா, நீ கொஞ்சம் பாரு, இன்னும் வேற ஏதாவது சாமான் வாங்கணும்னா முதல்ல இதை எவ்வளோ ரூபாய்க்கு விற்கலான்னுட்டு நீயே சொல்லு. அப்போ உனக்கும் தெரியும்ல எவ்வளோ லாபம் வச்சா நல்லா இருக்கும்னுட்டு. நீயே அதை டிசைட் பண்ணு. அக்கா, நம்ம வெறும் 10 ரூபாய்க்கு ஷவர்மா விற்கலாம்க்கா. ஐயோ, 10 ரூபாய்க்கு விற்றா நமக்கு எதுவும் நஷ்டம் வராதா ரூபா? அக்கா, நம்ம கம்மியான விலைக்கு வித்தாதான் நம்ம கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. அப்போ நல்ல லாபத்தை பார்க்கலாம்க்கா. அப்படி 2 பேரும் பிளான் பண்ண மாதிரியே அடுத்த நாளே ஷவர்மா பிஸ்னஸை ஆரம்பிச்சாங்க. அதை விற்கவும் ஆரம்பிச்சாங்க. அக்கா வாங்கக்கா போலாம், இப்பவே நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போலாம். ஆமா ரூபா, யாராவது வாங்க வருவாங்கன்னு சொல்றியா என்ன? கண்டிப்பா வருவாங்கக்கா, பார்த்துக்கிட்டே இருங்களேன். 10 ரூபாய்க்கு சுட சுடன்னு சூப்பர் ஷவர்மா, வெறும் 10 ரூபாய் மட்டுமே, ருசியான ஷவர்மா அப்படின்னு கத்தி கத்தி வித்துட்டு இருந்தா ரூபா. அதை கேட்டோன்னே 2 கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வந்தாங்க.
ஏமா, எனக்கு 2 ஷவர்மா கொடுமா.
உடனே ரோஜா சுட சுடன்னு ஷவர்மா ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா.
ஆஹா, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குமா. இது வரைக்கும் நான் ஷவர்மா பட்டணத்துல மட்டும் தான் சாப்பிட்டிருக்கேன். வீட்லயே செஞ்ச மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குமா.
ரொம்ப ரொம்ப thanks அண்ணே. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கூட எங்கள் ஷவர்மா பற்றி சொல்லுங்க.
ஆ, கண்டிப்பா சொல்றேம்மா. இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க.
அப்படி 2 நாளைக்கு தொடர்ந்து கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க அந்த ஷவர்மா கடைக்கு. அக்கம் பக்கத்தில் கூட விஷயம் கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்தாங்க. அக்கா, நான் சொன்னேன்ல, கம்மியான விலைக்கு விற்றதுனால இப்போ பாருங்க எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்கன்னுட்டு. அதிகமாக விற்றுருந்தா இவ்வளோ பேர்லாம் வந்திருக்க மாட்டாங்கக்கா. கம்மியாக விற்றதுனால தான் நிறைய கஸ்டமர்ஸை பிடிக்க முடிஞ்சது பார்த்தீங்களா?
ஆமா ரூபா, நீ சொன்னது கரெக்ட் தான். நான் 10 ரூபாய்க்கு இவ்வளோ நல்லா பிஸ்னஸ் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? ஆனால் என் கவலை எல்லாம் இது மாமியாருக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் தான். அக்கா, நம்மளோட அத்தை வீட்டுக்கு வந்துருவாங்களே 2 நாள்ல. அவங்க கிட்ட நம்ம பிஸ்னஸ் பண்ணோன்னு தைரியமா சொல்லலாம். இதனால இவ்வளோ லாபம் வந்ததுன்னு சொல்லலாம். அவங்களே ஆச்சரியப்பட்டு இதையே கண்டினியூ பண்ண சொல்வாங்க பாருங்க. நீ சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க ரோஜாவும் ரூபாவும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஷவர்மா செய்ய தேவைப்படுற எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாவித்ரி அம்மா அவங்க பொண்ணு வீட்டில் எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு சரோஜா அம்மா வந்து, ஏங்க கொஞ்சம் சர்க்கரை இருந்தா கொடுக்குறீங்களா? ஆ இருங்கம்மா எடுத்துட்டு வரேன். அப்படி உள்ள இருந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டு வந்து சாவித்ரி சரோஜாக்கு கொடுத்தாங்க. ஆ உங்களுக்கு தெரியுமா, உங்க ஊர்ல ஷவர்மாவை ரொம்ப நல்லா பண்றாங்களாமே. ஜனங்க எல்லாம் கியூ கட்டி நின்று வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்களாம். அவ்வளோ ருசியா இருக்கா ஷவர்மா. ஆ ஆமா ஆமா, இப்பதான் இன்னொருத்தவங்க கூட வந்து சொல்லிட்டு போனாங்க, பொண்ணுங்களாமே நடத்துறது. ஆ எதுக்கு தான் இந்த பொண்ணுங்களாம் வந்து வியாபாரம் பண்றாங்களோ? அவங்க கணவர்கள்லாம் சம்பாதிக்கிறது போதாதுன்னுட்டு இவங்க செலவுக்கோசம் இவங்களும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? வீட்டில் ஒழுங்கா உட்கார வேண்டியதானே? எதுக்கு இந்த பிஸ்னஸ் கிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம்ல வீட்டில் பார்த்துட்டு. அந்த பொண்ணுங்க பேரு ரோஜா ரூபான்னு கேள்விப்பட்டேங்க. அந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே சாவித்திரிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. உடனே அவங்க பொண்ணுகிட்ட இப்படி சொன்னாங்க, எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கு அப்படி சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு கிளம்புனாங்க சாவித்திரி. வீட்டுல பார்த்தா 2 மருமகளும் இல்ல. உடனே ஷவர்மா கடைக்கு வந்தாங்க சாவித்திரி அம்மா. அவங்க மருமகளுக்கு கிட்ட, என்ன பண்றீங்க நீங்க 2 பேரும்? அப்பதான் அவங்க 2 பேரும் ஷவர்மாக்காக மசாலா தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி பொண்ணுங்க வேலை வந்து செய்யறது எனக்கு பிடிக்காது. அதுவும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. வீட்டில் தான் என் பையனுங்க இருக்காங்களே உங்களை பார்த்துக்கிறதுக்கு. இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டிலே இருந்திருக்க வேண்டியதானே? அதுக்கு இல்லை அத்தை, ஒரு நிமிஷம் நாங்கள் சொல்றத கேளுங்களேன். ஆ எங்க ஏன் சொன்ன பேச்சை எல்லாம் கேட்குறீங்க? எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு தான் முடிவெடுக்கிறீங்க. இந்த கொஞ்ச நாள்ல எவ்வளோ சம்பாரிச்சிங்க? 40,000 ரூபாவா இல்லை 50,000 ரூபாவா இல்லை எவ்வளோதான் சம்பாரிச்சிங்க? எவ்வளோ சம்பாரிச்சிங்கன்னு காட்டுங்க அப்படின்னுட்டு சொல்லிட்டு அவங்க கல்லாப்பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதுல முழுசா பணம் நிறைய இருந்தது. ஆ இது எல்லாம் நீங்க சம்பாரிச்சது தானா, இல்லை என் பையனுங்க சம்பாரிச்சதை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்களா? அந்த சமயம் அங்க பிரசாத் வந்து நின்னாரு.
அம்மா, நான் சொல்றத முதல்ல கேளு. இதெல்லாம் அவங்க சம்பாரிச்சதுதான்.
என்னடா இவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து பேசுறியா நீனு? என்ன இதெல்லாம்?
அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. ஏன் இப்படிலாம் சொல்றீங்க சொல்லுங்க. நாங்க ஆபீஸ்ல இருந்து ஷவர்மா வாங்கிட்டு வந்தபோது இவங்க தான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஷவர்மா பிசினஸ் ஆரம்பிக்கலாம் நாங்களும் சரின்னு சொன்னோம். அங்க விக்கிறதை விட இவங்களே சூப்பரா பண்றாங்க. பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா. ஏமா இப்படி எல்லாம் பண்றீங்க?
அதை கேட்டோன்னே சாவித்திரி அம்மா கோவம் குறைஞ்சுது. அதெல்லாம் இருக்கட்டும், என்னடா இவளுங்க 2 பேரும் உன்னை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்க போல. கொஞ்ச நாள்லயே கல்லாப்பட்டி எல்லாம் ஃபுல்லாயிடுச்சே.
ஆமா அத்தை, நாங்க உங்களுக்கு தெரியாம தான் ஆரம்பிச்சோம். அதுக்காக எங்களை மன்னிச்சிருங்க. ஆனா ரொம்ப நல்லா வியாபாரம் பண்ணோம். ரூபா நிறைய ஐடியா கொடுத்தா, இதனால வியாபாரம் பெருகுச்சு. நல்லா பண்ணிருக்கோம். சரி சரி, என் மருமகளுங்க திறமையானவங்க தான், ஒத்துக்கிறேன். இன்னிலிருந்து நானும் உங்களுக்கு உதவியா இருக்கேன்.